அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவுல இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். வழமை போலவே இன்றைய தினமும் aswesuma கொடுப்பனவுடன் ஒரு முக்கியமான செய்தியாகத்தான் இந்த செய்தி அமையப்போகுது. குறிப்பாக இப்போ ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. இதற்கு முன்னர் aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருந்த பலருக்கு aswesuma கொடுப்பனவு இந்த மாதம் நிறுத்தப்பட போவதாக சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்குது. அதே மாதிரி இந்த மார்ச் மாதத்துக்கான aswesuma கொடுப்பனவு எந்தெந்த திகதிகள்ல வங்கிகள்ல வைப்பிலிடப்படும் அப்படிங்கிற தகவலை வழங்குவதாகத்தான் இன்னைக்கு இந்த காணொலி அமையப்போகுது. எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னுடைய சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்களா இருந்தா சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் aswesuma தொடர்பான செய்திகளாக இருக்கட்டும், இலங்கையில நடக்கக்கூடியது, உலகத்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுடைய தொலைபேசிக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறவங்க இப்பயோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில இப்போ அதிகளவுல பேசு பொருளாக மாறியிருக்கின்ற மிக முக்கியமான செய்தி இந்த aswesuma தொடர்பான செய்தி. குறிப்பாக இலங்கையில இருக்கக்கூடிய குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான கொடுப்பனவுகள்ல இந்த aswesuma கொடுப்பனவு ரொம்பவும் முக்கியமாக மக்களின் மத்தியில இப்போது பேசப்படுது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கடந்த 2024ஆம் ஆண்டு இருந்த அரசாங்கத்தினால aswesuma முதலாம் கட்டத்துல கிட்டத்தட்ட 24 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் விண்ணப்பித்து 17 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கான aswesuma கொடுப்பனவு வழங்கப்பட்டிருந்துச்சு. வழங்கப்பட்டிருந்த கொடுப்பனவு தொடர்பாக மக்கள் அநேகமான பேர் சரியானவர்களுக்கு இந்த கொடுப்பனவு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வைத்திருந்த நேரத்துல இது தொடர்பாக இப்போ ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியிலான அரசாங்கம் முழுமையாக பரிசீலனை செஞ்சு இந்த 17 லட்சம் மக்கள் சரியான முறையில aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர்களா அப்படின்னு சொல்லி பிரதேச மட்டத்துல இருக்கக்கூடிய aswesuma நிர்வாகத்துக்கு கீழே நலன்புரி நன்மைகள் சபையினால ஒரு விசேட குழுக்கள் அமைத்து இப்போ பரிசீலனை செய்யப்பட்ட நேரத்துல ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 17 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்துல குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற மிக முக்கியமான கொடுப்பனவாக இது இருந்தாலும் இந்த 17 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள்ல கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் தான் இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியானவர்கள்னு சொல்லி ஒரு தகவலை இப்போ இந்த நலன்புரி நன்மைகள் சபைக்கு கீழே அமைக்கப்பட்டிருக்கிற இந்த விசேட குழுவினால பரிசீலனை செய்யப்பட்டு இப்போ ஒரு தகவல் ஒன்று வெளியிடப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட ஏற்கனவே 1.7 மில்லியன் பெறுமதியான தொகை மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தாலும் சரியான முறையில குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தொகை கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் தொகை அப்படின்னு தான் இப்போ சொல்லப்பட்டிருக்குது. இப்படிங்கிற நேரத்துல ஏற்கனவே 17 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நேரத்துல இப்போ 15 லட்சம் மக்கள் தான் aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்வதற்கு முழுமையாக தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இந்த மீதம் இருக்கக்கூடிய மக்களினுடைய ஏற்கனவே வழங்கப்பட்ட கொடுப்பனவுகளுக்கு எதிராக பொய்யான தகவல்களை சொல்லப்பட்ட நிலையில இது தொடர்பாக எதிர்வரும் நாட்கள்ல சட்ட நடவடிக்கை எடுக்க போறதாக சொல்லி ஒரு தகவல் அது வெளியிட்டிருக்கிறாங்க. அதே சந்தர்ப்பத்துல இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொள்ள தகுதியற்றவர்களுக்கு வந்து உடனடியாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவை நிறுத்த போவதாக சொல்லி ஒரு தகவலையும் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே இது இப்போ மக்களின் மத்தியில அதிக அளவுல பேசப்படுகின்ற பார்க்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு செய்தியாக வந்து மாறி இருக்குது. அதே சந்தர்ப்பத்தை இந்த மார்ச் மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு வந்து எப்போ வங்கிகள்ல வைப்பிலிடப்படும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விடையை வழங்குவதாக வந்து இப்போ ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு வந்து அந்தந்த வங்கிகள்ல வந்து இந்த மாதம் 15ஆம் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 20ஆம் தேதிக்கு இடையில வந்து வங்கிகள்ல வைப்பிலிடப்படும் அப்படின்னு சொல்லியும் ஒரு தகவல் வந்து வழங்கியிருக்குது. அதே சமயத்துல இந்த வங்கிகளுக்காக உங்களுடைய இந்த மாதத்திற்கான கொடுப்பனவை வந்து நீங்க உங்களுடைய கணக்குல வந்து வரவிலிடப்பட்டிருக்கா அப்படிங்கிறத வந்து எப்படி நீங்க பார்க்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த aswesuma கொடுப்பனவுக்கு எதிராக ஏற்கனவே வந்து இருக்கப்பட்டிருக்கின்ற இந்த வெப்சைட்ல போயிட்டு உங்களுடைய பெயரை வந்து நீங்க பதிவு செஞ்சு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கம் அல்லது HH அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பரை வந்து நீங்க பதிவு செய்யற சந்தர்ப்பத்துல இந்த மாதத்திற்கான கொடுப்பனவு வந்து உங்களுடைய வங்கிகள்ல வைப்பிடப்பட்டிருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கொள்ளலாம். எனவே அனாவசியமாக வந்து நீங்க வந்து வங்கிகள்ல போயிட்டு கேட்க வேண்டிய தேவை இருக்காது. அதே சந்தர்ப்பத்துல உங்களுடைய அலைச்சலை வந்து குறைப்பதற்காக வந்து இப்போ அரசாங்கத்தினால வந்து இந்த நடவடிக்கை வந்து இப்போ செயற்படுத்தப்பட்டிருக்குது. எனவே முழுமையாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக செய்திகள் வந்து இனிவரும் நாட்கள்லையும் வர இருக்குது. அது தொடர்பாக தகவல்களை உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாரா இருக்கிறேன். அதே சந்தர்ப்பத்துல இந்த 17 லட்சத்திற்கும் அதிகமான முதற்கட்டத்துல தெரிவு செஞ்ச மக்களுக்கு வந்து கொடுப்பனவு வந்து வழங்கப்பட்டு இருக்குது. இப்போ இந்த 15 லட்சம் மக்கள் தான் சரியான முறையில குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்கள்ல வந்து இருக்கிறாங்க. இவங்களுக்கு தான் இந்த தொகை வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இந்த மீதமா இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த மாதத்திற்கான aswesuma கொடுப்பனவு வந்து இடைநிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லப்பட்ட நிலையில, அதே மாதிரி பொய்யான தகவல்களை சொல்லி இந்த aswesuma கொடுப்பனவை பெற்றுக்கொண்டவர்களுக்கு எதிராக வந்து இனி வரும் நாட்கள்ல சட்ட நடவடிக்கை எடுக்க போறதாக சொல்லி ஒரு தகவலும் வெளியாயிருக்குது. இது தொடர்பாக வந்து ஏற்கனவே என்னுடைய யூடியூப் தளத்துல கடந்த நாட்கள் நான் பதிவு செஞ்சிருந்தேன். எனவே அந்த காணொலியும் பார்க்காதவங்க பாருங்க. முழுமையாக வந்து இந்த aswesuma கொடுப்பனவு தொடர்பாக செய்திகளை தேடிக்கொண்டிருக்கவங்களுக்கு இந்த காணொலிகளை ஷேர் செய்யுங்க. எனவே இந்த மாதத்துல யாராருக்கு aswesuma கொடுப்பனவு வரலையோ அவர்கள்லாம் தகுதியற்றவர்கள் அப்படிங்கிறத மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கிட்டு சரியான முறையில இந்த தகவல்களை வந்து மற்றவங்களுக்கும் பகிர்ந்து இந்த தகவலை வந்து தெரியப்படுத்துங்க. எனவே aswesuma தொடர்பாக இனிவரும் நாட்கள்ல வரக்கூடிய மிக முக்கியமான செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.